வணக்கம், இது ஆன்மீகமும் ஆரோக்கியமும். நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய பல தகவல்கள், இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ், நியூட்ரிஷனல் டிப்ஸ்னு நிறையா கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டென்ட்டும் இன்ஃபர்மேஷனும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போன வாரம் வந்து அம்மாவின் கைமணம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பண்ண பொடி வகைகள் எல்லாமே வந்து ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். நல்லாவே வரவேற்பு இருந்ததுங்க. ரொம்பவே நீங்கள்லாம் என்கரேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ஃபேமிலியில் போய் ஜாயின் ஆயிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து என்னை என்கரேஜ் பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கும் வந்து அம்மாவின் கைமணம் தொடர்கிறது. இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அப்பா அம்மாவே சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரையும் மீண்டும் சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஒரு புது விதமான பாரம்பரிய சமையல் தான். அது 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 எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம்னு சொல்லியிருக்கேன்.
இது வந்து உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? நீங்கள் வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பண்ணியிருக்கீங்க இல்லையா? இது யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா?
இது இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க அவங்க அம்மாட்டிருந்து கற்றுட்ருக்கலாம். இதனோட பேரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதனோட பேர் வந்து கடாய் பங்கரம்.
அதாவது Bhangaram அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
Bhangaram.
இது வந்து பண்ணும்போது நீங்கள் பாருங்கள், லைக் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை இதுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியாது. நீங்கள் அந்த ரெசிபியை பார்த்துட்டு அந்த இன்க்ரீடியன்ஸை பார்த்துட்டு நீங்கள் வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தடுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யூஸ் பண்ணுற அதே இன்க்ரீடியன்ஸ் தான், அதாவது ரைஸ் தான் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம்.
ingredients எல்லாம் நாங்கள்
எங்கள் அம்மா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. எங்கள் பாட்டி பண்ணியுமே நான் வந்து சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அம்மா வந்து எல்லாத்தையும் காமிக்க போகிறாங்க, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியம்மா, பண்ணலாமா? இந்த பழமையான பாரம்பரியமான Bhangaram ரெசிபிக்கு தேவை 2 கப் அளவுக்கு பச்சரிசி. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு தட்டில் இந்த மாதிரி போட்டு காய வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆகணும். ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் இது ட்ரை ஆகிறதுக்கு. நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து அரை கப் இருந்தால் போதும். இதையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. இது கூடயே 2 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. வெந்தயம் தான் இந்த ரெசிபிக்கு நல்ல மணத்தை கொடுக்க போகுது, நல்ல சுவையும் கொடுக்கும். இதையும் வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நம்ம ஊற வைக்கலாம். இப்போ 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு, நல்லாவே காஞ்சிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு ரவையாக பொடிச்சிக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு ஒரு 1.5 கப் அளவுக்கு புளித்த மோரும் தேவை. அதையும் நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் இதை வந்து ரவையாக பொடி பண்ணிட்டு வரலாம். இப்போ நர நரன்னு இந்த மாதிரி நீங்கள் ரவையாக பொடிச்சுக்கணும். இதை வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதையும் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த அரிசி ரவையோட அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், நம்ம எடுத்து வச்ச மோர், இது மூணையும் சேர்த்து நல்லா கலக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. உப்பு, பெருங்காயம், புளித்த மோரில் கலக்கிட்டு நல்லா எடுத்து வச்சிடணும். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மோரே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஊறணும். இதுலேயே நம்ம வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதை வந்து பண்ணும்போது சேர்க்க போகிறோம். எங்கள் அப்பா நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொடி பொடியாக இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கார். அவருக்கு இந்த ஏஜ்லேயும் எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஆகும். நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு அடிகனமான இரும்பு கடாயில் நீங்கள் விடணும்.
ஒரு Bhangaram வந்து ஊற்றிட்டாங்க. அப்போ அதுக்கு நடுவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேங்க. இப்போ இந்த காலத்தில் வந்து பீஸா பண்ணிவிட்டு எப்படி எட்டாக கட் பண்ணி ஆளுக்கு ஒரு பீஸ் குழந்தைக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை எங்கள் அம்மா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சமையல்லாம் முடிச்சுட்டு கடாயை அடுப்பில் போட்டுட்டு நல்லா அடிகனமான இரும்பு கடாயை போட்டுட்டு இந்த Bhangaram மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் அதில் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரு 5-6 கரண்டி விட்டுருவாங்க. விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா அடியில் தணல் கம்மியாக வச்சுருப்பாங்க. அப்புறமா அதை திருப்பி போட்டுட்டு சாயந்தரம் நாங்கள் ஸ்கூல்லேருந்து வரும்போது எங்கள் அம்மா இதை என்ன பண்ணுவாங்கன்னா, அதை ஒரு தட்டில் வச்சு 4ஆவோ 5ஆவோ கட் பண்ணி ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுப்பாங்க. எனக்கு இந்த காலத்தில் பீஸா சாப்பிடும்போது எனக்கு அந்த Bhangaram நினப்பு தான் எனக்கு வருது.
இது பழைய காலத்து பீட்சா தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இது எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் மாமனார் கூட அடிக்கடி வந்து இதை விரும்பி கேட்பார், இட்லி, தோசை அதெல்லாத்தையும் விடக்கூட. இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் எண்ணெய் செலவாகும். இதை வந்து ஒரு அடிகனமான கடாயில் தான் இதை வந்து நம்ம பண்ணணும். நான் இன்றைக்கி கேஸ்ட் அயன் கடாயில் தான் பண்ணுறேன். சுவை ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. இதுக்கு வேறு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.